கடைக்கு போனால் கூட குழந்தைங்களுக்கு வந்து 40 ரூபா 50 ரூபா கொடுத்து சாக்லேட் வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த சாக்லேட் வந்து எப்படி இருக்கு, என்ன ஏது, அதில் குளுக்கோஸு தேவையில்லாம எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க, அதை வாங்கி கொடுத்துட்றாங்க. பின்னாடி அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்ன்றதை அவங்க யோசிச்சே பார்க்க மாட்றாங்க. மினிமம் ஆர்டர் 60 ஜார் எடுத்தால் போதும். ஒரு காட்டன் பாக்ஸ் 2 காட்டன் 3 காட்டன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி தரோம். ஒரு சாக்லேட்டை அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணா இப்படி இருக்கும்.
ஆ ஓகே.
கொஞ்ச நேரத்தில் அது வந்து ட்ரை ஆகிடும்.
ம்
ட்ரை ஆனவுடனே அவங்க இது மாதிரி ட்ரே எல்லாம் எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த பிஸ்னஸ் யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகும்?
வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ல இருந்து லைன்ல போற வியாபாரி வரலாம் எல்லாருமே தொழில் செய்யணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பிஸ்னஸை பண்ணலாம். 50 ஜார் வித்தா 2000 ரூபாய் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி லைன்ல போற வியாபாரிலாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து 100 ஜார் வித்தா 4000 ரூபாய் லாபம் கிடைக்கும். ஸோ இந்த தொழில் வந்து ரொம்ப லாபகரமான தொழில். இதை விற்பனை பண்றப்ப மக்களுக்கு நல்லது பண்றோன்றதும் இருக்கு, நல்லா ஆர்கானிக் சாக்லேட்டை சேல் பண்றோன்ற திருப்தியும் இருக்கு.
Hello friends, welcome to our channel Nanthanbala. நான் உங்க பாலா. ஸோ பனங்கருப்பட்டியை வச்சு நிறைய விதமான பொருட்கள் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டில் குழந்தைங்க எல்லாருமே சாக்லேட்டை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ பனங்கருப்பட்டியை வச்சு சாக்லேட் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ காஞ்சிபுரம்ல வந்து VJS foods வந்து இந்த பனங்கருப்பட்டி சாக்லேட்டை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சிறுதானியமும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபா சாக்லேட் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ரொம்பவே லாபகரமாகவும் கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இவங்க கிட்ட இன்னைக்கு இந்த பிஸ்னஸ் ப்ராசஸ் எப்படி நடக்குது, ஸோ இவங்க வந்து என்னென்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் இந்த பிஸ்னஸ்ல யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க அண்ட் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வணக்கம்க்கா, உங்க பேர் சொல்லுங்கக்கா.
வணக்கம், என் பேர் ஜீவிதா. நாங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கோம். நம்மளோட கம்பெனி பேர் வந்து VJS food industries.
VJS food இண்டஸ்ட்ரியில என்னென்ன தான் பண்ணிட்டு இருக்கீங்க?
VJS food இண்டஸ்ட்ரீஸில் பனங்கருப்பட்டியில் நம்ம சாக்லேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ நிறையா பிஸ்னஸ் வந்து இருக்கு. நீங்கள் ஏன் பனங்கருப்பட்டியில் சாக்லேட் பண்ணணும்னு சூஸ் பண்ணீங்க?
இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பனங்கருப்பட்டின்றதை வந்து எல்லாருமே மறந்துடுறாங்க. எல்லாமே எல்லா ஃபுட்டுமே ஆர்கானிக்காக இல்லாமல் இன்ஆர்கானிக்காக இருக்குது. எல்லாம் கெமிக்கல்ஸை ஆட் பண்ண ஆட் பண்ண ஆட் பண்ண தாய்ப்பால் சுரக்கிறது கூட ரொம்ப கம்மியாயிடுது. இப்போ கடைக்கு போனால் கூட குழந்தைங்களுக்கு வந்து 40 ரூபா 50 ரூபா கொடுத்து சாக்லேட் வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த சாக்லேட் வந்து எப்படி இருக்குது, என்ன ஏது, அதில் குளுக்கோஸு தேவையில்லாமல் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க, அதை வாங்கி கொடுத்துட்றாங்க. பின்னாடி அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்ன்றதை அவங்க யோசிச்சே பார்க்க மாட்றாங்க. அதனால தான் சரி பனங்கருப்பட்டியில் நம்ம சாக்லேட் தயார் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நாங்கள் சாக்லேட் தயார் பண்ணோம். இப்போ 5 ருபீஸில் வந்து 3 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். Plain, coconut, ginger. அதே மாதிரி 10 ருபீஸில் வந்து 6 வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். கம்பு, குதிரவாளி, ராகி, திணை, சாமை, வரகு.
ஓகே, அதாவது இப்போ வந்து 10 ருபீஸுங்கிறது வந்து மில்லட் ஓரியன்டு.
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ வந்து பனங்கருப்பட்டியில் மில்லட்டை வச்சு எப்படி சாக்லேட் பண்ணுறீங்க?
பனங்கருப்பட்டியில் மில்லட்ஸை நல்லா பவுடர் பண்ணி பனங்கருப்பட்டியில் ஆட் பண்ணி சாக்லேட் பண்ணிட்டு இருக்கோம். அது 10 ருபீஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
அக்கா, இப்போ வந்து நீங்கள் இந்த சாக்லேட் எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிற மெத்தட் எங்களுக்கு காட்டுறீங்களா?
பனங்கருப்பட்டியும் மில்லட்ஸும் வந்து நல்லா பவுடர் பண்ணி சாக்லேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மேக்கிங் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ சாக்லேட்டு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே அந்த கடாயில் வந்து ஊற்றிடுவோம்.
ம்.
அதை ஊற்றி அடுத்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு வரும்போது இந்த டை மிஷினில் கொண்டு வருவோம்.
ஓகே. ஆ.
இந்த டை மிஷினில் வந்து ஃபுல்லாக சாக்லேட்டை ஃபுல்லாத்தையும் ஊற்றிட்டு அதை ட்ரே எடுத்து கட் பண்ணிவிடுவோம்.
ஓகே.
ஒரு ஒரு சாக்லேட்டாக அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணால் இப்படி இருக்கும்.
ஆ. ஓகே.
கொஞ்ச நேரத்தில் அது வந்து ட்ரை ஆகிடும்.
ம்.
ட்ரை ஆனவுடனே அவங்க இது மாதிரி ட்ரே எல்லாம் எடுத்துருவாங்க.
ஓகே.
ட்ரே எடுத்த உடனே நெக்ஸ்ட் லெவல் வந்து நம்ம பேக்கிங் போயிடுவோம்.
ஆ.
இதுதான் பேக்கிங் மிஷின். இந்த பேக்கிங் மிஷினில் சாக்லேட்டை ஒரு ஒரு கன்வேயரில் வைக்கும் போது சாக்லேட் வெளில வந்துடும். வெளில வரும்போது இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டிட்டு அந்தந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாக்லேட் போடும்போது ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. ஒட்டி டப்பா போட்டுருவாங்க. டப்பா போட்டு கொண்டு வரும்போது இது மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி ரெடி ஆகிடும். இந்த ரெடியான ஜாரெல்லாம் வந்து இது மாதிரி அட்டை பாக்ஸில் போட்டு நம்ம ரெடி பண்ணி எல்லாருக்கும் அனுப்பிடுவோம்.
அப்புறமா
ஜாரில் பேக் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். 5 ரூபா ஜாரு வந்து 50 பீஸ் இருக்கும். 10 ரூபா ஜாரில் வந்து 25 பீஸ் இருக்கும்.
ஓகேக்கா, இப்போ 5 ரூபா ஜாரில் வந்து 50 பீஸ் இருக்கும், 10 ரூபாயில் வந்து 25 பீஸ் இருக்கும். ரேட் எல்லாமே ஒன்று தான் இல்லையா?
எல்லாமே சேம் ரேட் தான்.
ஒரு ஜார் என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஜார் வந்து 160 ரூபான்னு பண்ணி தரோம்.
ஓகே, MRP?
250 ரூபா.
ஓகே, இப்போ கடைகளில் அவங்க சப்ளை பண்ணுறாங்கன்னா எவ்வளோக்கு சப்ளை பண்ணலாம்?
200 ரூபான்னு பண்ணுவாங்க.
200 ரூபாய், அதாவது 40 ரூபா லாபம் கிடைக்கும்.
40 ரூபா கிடைக்கும்.
ஓகே, இப்போ வந்துட்டு மினிமம் ஆர்டர் வந்து உங்ககிட்ட எவ்வளோ எடுக்கணும்?
மினிமம் ஆர்டர் 60 ஜார் எடுத்தால் போதும். ஒரு காட்டன் பாக்ஸ் 2 காட்டன் 3 காட்டன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரியாக பண்ணி தரோம்.
ஓகே, இப்போ இந்த பிஸ்னஸ் யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகும்?
வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ல இருந்து லைனில் போகிற வியாபாரி வரலாம் எல்லாருமே தொழில் செய்யணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பிஸ்னஸை பண்ணலாம். ரீசேல் பண்ணுறவங்க ஒரு ஜார் விற்றாலே 40 ரூபா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி 50 ஜார் விற்றா 2000 ரூபா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி லைனில் போகிற வியாபாரிலாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து 100 ஜார் விற்றா 4000 ரூபா லாபம் கிடைக்கும். ஸோ இந்த தொழில் வந்து ரொம்ப லாபகரமான தொழில்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து உங்கள் சாக்லேட் மேனுஃபேக்சர் பண்ணுறதுலேருந்து பேக் பண்ணி சேல் பண்ணுற வரைக்கும் மார்ஜின் எல்லாமே சொன்னீங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். இப்போ வந்துட்டு மார்க்கெட்டில் வந்து லோக்கல் பிராண்டும் விற்கிறாங்க, பெரிய பெரிய ஹையர் பிராண்ட்ஸும் விற்கிறாங்க. இப்போ அந்த சாக்லேட்டை நாங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கும் உங்களோட வியாபாரம் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு வந்து என்ன வித்தியாசம் கிடையாது?
லோக்கல்ல 5 ரூபா 10 ரூபா சாக்லேட்டும் இருக்கு. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரங்க 40 ரூபா 50 ரூபா சாக்லேட்டும் விற்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப ஹை குளுக்கோஸும் சுகரும் அதிகமாக கண்டென்ட் இருக்கு. அதனால பின்னாடி குழந்தைங்களுக்கு என்ன ஆகுன்றது தெரியாது. ஆனால் நம்ம சாக்லேட்ல அது மாதிரி ஒயிட் சுகர் எதுவுமே கலக்காம நேச்சுரலாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பனங்கருப்பட்டியும் சிறுதானியமும் சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம். இதை விற்பனை பண்றப்ப மக்களுக்கு நல்லது பண்றோன்றதும் இருக்கு, நல்லா ஆர்கானிக் சாக்லேட்டை சேல் பண்றோன்ற திருப்தியும் இருக்கு.
ஓகேக்கா, ரொம்பவே அழகாக சொன்னீங்க. இந்த பனங்கருப்பட்டியில் சாக்லேட் செஞ்சு ஸோ நிறைய பேத்துக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
இயற்கை இனிப்பான பனங்கருப்பட்டியை வச்சு சாக்லேட் தயாரித்து ஒரு புது முயற்சி எடுத்திருக்க VJS ஃபுட்ஸ்க்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் நிறைய வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கலை யூஸ் பண்ணி செய்கிற சாக்லேட்ஸ் வந்து நிறைய பசங்க வந்து இப்போ விரும்பி சாப்பிட்றாங்க. அது வந்து உடலுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கிய கேடு தான். இப்போ அதுக்கு மாற்றாக வந்துட்டு ஒரு புது முயற்சி எடுத்து இவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பனங்கருப்பட்டியில் தயார் பண்ணுற சாக்லேட் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் வேணும், உங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வீடியோவில் தெரிகிற நம்பரை கால் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.